அனைவருக்கும் வணக்கம். எப்பொழுதுமே பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரகம் நன்மையை செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் பாதகாதிபதியாக இருக்கக்கூடாது. இப்போது சரலக்கணங்களுக்கு பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம். அப்போ சரலக்கண நபர்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் ஒரு ஆட்சி பெற்ற கிரகமோ உச்சம் பெற்ற கிரகமோ இருந்தாலுமே அது பாதகத்தை தரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ பதினொன்றில் எந்த கிரகம் இருந்தாலும் எல்லாருக்கும் நல்லதுக்கு பண்ணாது. பாதகம் இல்லாமல் பதினொன்று தான் ஜாதகருக்கு நன்மையை தரும் அப்படிங்கிறதையும் நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானமாக இல்லாமல் இருந்து அதில் ஒரு கிரகம் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கும் பொழுது உங்களுக்கு மிக நல்ல பலனை கண்டிப்பாக அதனுடைய தசாபுத்தி காலகட்டத்தில் தரும் அப்படிங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். பாதகம் எல்லாம் பதினொன்று அனைவருக்குமே நன்மையான பலன்களை தரும். பாதகத்தில் இருக்கக்கூடிய பதினொன்று நன்மைகளுக்கு பதிலாக பிரச்சனைகளை மட்டும்தான் தரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.